வணக்கம். கடலூர் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, திருமண பொருத்தம் பார்க்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது. இங்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சரி, இது உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயங்கள் தான். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த விஷயங்களை சொல்லும்போது புதிதாக பார்ப்பவர்கள் என்னுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வார்கள் என்றே நான் விடாமல் சொல்லி வருகிறேன். தங்களுடைய பேராதரவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குரூப் ஆரம்பித்ததிலிருந்து நிறைய பேர் என்னுடைய தனிப்பட்ட நம்பருக்கு ஜாதகத்தை அனுப்பி ஜாதகம் பார்க்க சொல்கிறார்கள். நானும் பார்த்து கொடுக்கிறேன். திருப்தி அடைகிறார்கள், அதன்படி நடந்து கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு கல்யாணமே ஆகாத 2 பேர் என்னிடம் இந்த குரூப்பை பார்த்துவிட்டு எனக்கு எப்போது கல்யாணம் ஆகும், என்ன செய்யலாம் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு தக்க அறிவுரை கூறி அனுப்பி வைத்தேன். ஒரு சிலர் வேலை சம்பந்தமாக கேட்டார்கள். அவர்களுக்கும் நான் தக்க பதில் சொல்லி அனுப்பினேன். எல்லோரும் இப்பொழுது ஆன்லைனிலேயே பார்த்து கொள்கிறார்கள். உண்டான ஃபீஸை ஜிபே மூலம் அனுப்பிவிடுகிறார்கள். அவர்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. இந்த பேராதரவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு ஒரு பழமொழி, கண்ணதாசன் பாட்டுன்னு நினைக்கிறேன். நல்ல பாட்டு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நிச்சயமாக அது இறைவன் கொடுத்த வரம் தான். சரி, இந்த மனைவி எப்படி அமையும், நமக்கு நம்ம இல்வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நமது ஜாதகத்தை பார்க்கலாம். அவ்வாறு ஜாதகத்தை பார்த்தால் மனைவி எப்படி அமையும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் அதாவது எல்லோருக்கும் ஆசை இருக்கும், நமக்கு அழகான மனைவி வர வேண்டும், படித்த மனைவி வர வேண்டும், வசதியான இடத்திலிருந்து மனைவி வர வேண்டும், உயரமாக இருக்க வேண்டும், குள்ளமாக இருக்க வேண்டும், ஸ்லீமாக இருக்க வேண்டும், கண் எப்படி இருக்கணும், மூக்கு எப்படி இருக்கணும். கற்பனை உலகத்தில் ஆண்கள் வாழ்வார்கள். பெண்களும் நமக்கு வரும் கணவன் நல்ல ஆம்ஸ் உள்ள அழகான ஆண் இருக்க வேண்டும், நல்ல குணமுள்ளவனாக இருக்க வேண்டும், நல்ல பற்றுள்ளவனாக இருக்க வேண்டும், பாசமுள்ளவனாக இருக்க வேண்டும் என்று பெண்களும் விரும்புவார்கள். சரி, இந்த ஆசை நிறைவேறுமா? நாம் நினைத்தபடி நமக்கு கணவனோ மனைவியோ அமையுமா என்றால் நிச்சயமாக ஜாதகத்தை பார்த்து சொல்லிவிடலாம்.
பெரும்பாலான திருமணங்கள் தன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாதவரை தள்ளி போடப்படுகின்றன. இதுதான் விஷயம். கல்யாணம் தள்ளி போகுது, கல்யாணம் தள்ளி போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா அது சுத்தமான பொய். தன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத வரை திருமணத்தை தள்ளி போடுகிறார்கள் மணமகனோ மணமகளோ. இதுதான் உண்மை. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு விஷயம், எல்லா கிரக நிலைகள் சொன்னோம்னா அவங்க அது மாதிரி கிரக நிலை உள்ளவர்கள் வருத்தப்படுவார்கள். அதனால் நான் கிரக நிலைகளை சொல்ல விரும்பவில்லை. ஒரு ஜாதக அமைப்புப்படி ஒரு ஜாதகருக்கு படிக்காத பெண் தான் கிடைக்கும், கருப்பான பெண் தான் கிடைக்கும், வசதி கம்மியான இடத்தான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கிரக நிலையை வச்சு சொல்லலாம். ஒரு கிரக நிலையை வச்சு சும்மா அழகான பொண்ணு கிடைக்கும், சிகப்பாக கிடைக்கும், வெள்ளையாக கிடைக்கும், படித்த பொண்ணு கிடைக்கும், வேலை இருக்கிற பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில கிரக அமைப்பை சொல்லலாம். அதே மாதிரி தான் ஆண்களுக்கும், கணவன்களும் அது மாதிரி படித்த கணவன் கிடைப்பான், அழகானவன் கிடைப்பான், வேலையில் உள்ளவன் கிடைப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆக ஒரு ஜாதகத்தை பார்த்தால் அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ எவ்வாறு வரன் அமையும் என்று தெரிந்து கொள்ளலாம். எனவே மணமகனோ மணமகளோ நீங்கள் விருப்பப்பட்டபடி உங்களுக்கு ஆணோ பெண்ணோ கணவனோ மனைவி அமைய வேண்டுமா? நீங்கள் நின்று வாருங்கள், ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் ஆசை நிறைவேறுமா நிறைவேறாது என்று சொல்கிறேன். அதன் பிறகு நீங்கள் தக்க முடிவெடுத்து உங்கள் திருமணத்தை தள்ளி போடாமல் நடத்தி கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.